Hi friends, welcome back to my channel Maha Garden. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இது ரோஜா, அதாவது புது வரவு. புதுசாக வாங்கின செடி, ஆரஞ்சு அண்டு மஞ்சள் கலர், டபுள் கலர் ரோஸ். இது நூற்றம்பது ரூபாய்க்கு கொடுத்தாங்க. இதில் ஒரு நாலஞ்சு மொட்டுக்கள் இருக்குது. பெரிய கவரில் இருக்குது, நர்சரி கவரில் பெரிய கவரில் இருக்குது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து நல்லா செடி வந்து நல்லா இருக்குது. செடி வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அதனால் சரின்ட்டு வாங்கினேன். டபுள் கலர் நம்மகிட்ட இல்லாதனால வாங்கினேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த செடியோட செடி எப்படி இருக்குன்னு பாருங்கள். மூணு நாலு பிரான்ச்சஸ் இருக்குது இந்த செடியில். ஒரு மூணு மொட்டுக்கள் போ, அது போக ஒரு ரோஜா வந்து இன்றைக்கி விரிஞ்சிருக்கு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்குன்ட்டு. இது செவ்வந்தி, அதாவது மஞ்சளும் ஒயிட்டும் கலந்த செவ்வந்தி மாதிரி லைட் எல்லோன்னு சொல்லலாம். ம உள்ளே வந்து மகரந்தம் மஞ்சள் கலரில் இருக்குது. பாருங்கள் எப்படி பூங்கொத்து மாதிரி சூப்பராக இருக்குது பாருங்கள். நிறைய பூக்கள் இருக்குது, நல்லா பெருசு பெருசாக பூத்துருக்கு. இது வந்து நர்சரியில் டிஏபி போடுறதுனால இவ்வளோ பெருசாக பூக்குதுன்னு நினைக்கிறேன். ஆனால் நம்மகிட்ட வந்தோடனே சின்னதாகிடுது. ஆனால் நிறைய மொட்டுக்கள் இருக்குது. சீசனாக என்னன்னு தெரியல. இது நாட்டு செவ்வந்தின்னு சொன்னாங்க, எப்பவும் பூக்குன்ட்டு. பார்ப்போம். இதை வந்து தொட்டி மாற்றி வச்சு பார்க்கணும், இதோட வளர்ச்சி எப்படி இருக்குன்னு பார்ப்போம். கொஞ்சம் வெயில் இல்லாத இடத்துல வைக்கணும், அப்போ தான் கொஞ்சம் காப்பாற்ற முடியும். இந்த வெயில் வந்து திருப்பியும் நிறைய அடிக்குது, மழையே கிடையாது, பயங்கர வெயில் அடிக்குது. பாருங்க, ஒரு ஏழு எட்டு பூக்களாவது இருக்குது. ஆனால் செடி ஹைட்டாக இல்லை, ஓரளவுக்கு இருக்குது. இது தொட்டாச்சி நீங்கள் இன்றைக்கி பூக்கள் பாருங்க, கொத்து கொத்தாக பூத்துருக்கு, பூத்து குலுங்குது. அதான் நிறைய பூத்துருக்கு, ஒரு இருபது இருபத்தஞ்சி பூவாவது பூத்துருக்கும். பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நல்லா ஸ்பாஞ்ச் மாதிரி இருக்கும் அந்த பூவு. நல்லா தொட்டு பார்த்தோன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ பூக்கள் பூத்துருக்குன்ட்டு. வயலட் கலரில் உள்ள பூக்கள் இது, அந்த செடியில் உள்ள பூக்கள். தொட்டாச்சினுங்கி வந்து நிறைய பூக்கள் இன்றைக்கி வச்சுருக்கு காலையில். இன்னொரு மஞ்சள் கலரில் வந்து இன்னும் பூ பூக்க ஆரம்பிக்கலை. தொட்டாச்சினுங்கி வந்து பாசிட்டிவ் வைப்ரேஷன் தரக்கூடிய செடி. எல்லார் வீட்லேயும் வளர்த்தா ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து ஒயிட் அண்ட் பிங்க்கு மேலே உள்ள ரோஜா மாடியில் உள்ளது. இதில் ரொம்ப நாள் கழித்து இப்போ தான் ஒரு மொட்டு வச்சுருக்கு. மொட்டுக்களும் இருக்குது, துளிர்களும் வருது நிறைய.
கொஞ்ச நாள் ஸ்டன் க்ரோத்தாக இருந்தது. இடையில ஒரு அடியிலேருந்து ஒரு ஷூட் வந்துச்சு. ஆனால் அது பூனையும் ஏதோ தட்டி அவ்வளோத்தையும் பிச்சு போட்டுட்டு அதுக்கப்புறம் இப்போ தான் வந்திருக்கு. இதுவும் இன்னொரு ஒயிட் அண்ட் பிங்க்கு. இதில் வந்து மூணு மொட்டுகள் இருக்குது. ஒரே செடியில் மூணு மொட்டுகள் இருக்குது. இதுலேயும் ரொம்ப நாளைக்கு அப்புறம் இப்போ தான் பூக்க ஆரம்பிச்சிருக்கு. பாருங்கள், ரெண்டு மூணு மொட்டுகள் அந்த செடியில் வந்து மூணு மொட்டுகள் இருக்குது. இதுக்கு முட்டைத்தோடு உரம் கொடுத்தேன். அதுக்கப்புறம் ரிசல்ட்டு கொஞ்சம் பரவாயில்ல, நல்லாயிருக்கு. ரோஜாக்களுக்கு முட்டைத்தோடு ப்ளஸ் டீ தூள் உரம் கொடுத்தாலே போதும், நல்லா செழிப்பாக வளரும். இடையில கொஞ்சம் கவாத்து பண்ணி விட்டது, கொஞ்சம் நல்லா மொட்டுக்கள் வைக்க ஆரம்பிச்சிருக்கு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒரே செடியில் மூணு மொட்டுக்கள் இருக்குது. இது வந்து button rose, light pink button rose. இது வந்து பதியம் போட்ட செடி, இப்போ தான் மொட்டுகள் வைக்க ஆரம்பிச்சிருக்கு. இன்னொரு இடத்துல துளிர்களும் வச்சு வருது. இது வந்து தனியாக ஒரு சின்ன தொட்டியில் வச்சுருக்கேன். பட்டன் ரோஸுங்கிறதுனால சரி சின்ன தொட்டி போதும்ன்ட்டு வச்சுருக்கேன். ஏற்கனவே கீழேயும் இந்த பட்டன் ரோஸ் இதே கலர் இருக்குது. அது தவிர ஒயிட் ரோஸோட வேறு ஒன்று இருக்குது. மூணு இது இருக்குது, மூணு செடி இருக்குது நம்மகிட்ட. இதே இது ஒரே செடி பதியம் போட்டது மூணு இது வந்திருக்கு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதுலேயும் துளிர்கள் வந்திருக்கு. இது வந்து செவன் டேஸ் ரோஸ். இதுலேயும் நிறைய துளிர்கள் எடுத்து மொட்டுக்கள் வச்சுருக்கு. அஞ்சு மொட்டுக்கள் வச்சுருக்கு ஒரே இதில். கீழே இருந்து ரெண்டு மொட்டுக்கள் வந்திருக்கு. அது தவிர மேலே ரெண்டு மொட்டுகளும் இன்னொரு மொட்டுகள் வர ஆரம்பிச்சிருக்கு. இப்போ தான் இதில் இப்போ தான் லைட்டாக வருது. இந்த செடி வந்து தாய் செடிங்கிறதுனால நல்லா வருது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து எவ்வளோ மொட்டுக்கள் இருக்குது. ஒரே செடியில் அஞ்சு மொட்டுக்கள் இருக்குது. இதுக்கு வந்து நம்ம உரங்கள் வந்து எப்பவும் போல் வழக்கமாக நீர் உரங்கள் எல்லாமே கொடுக்கலாம். மண்புழு உரம், டீ தூள் உரம், முட்டைத்தோல் உரம். ரோஸுக்கு வந்து இதான் கொடுக்கலாம். கொடுத்தோன்னா நல்ல க்ரோத் நல்லாயிருக்கும். தக்காளி செடி தக்காளி செடி பழுக்க ஆரம்பிச்சிருச்சு தக்காளிகள். இது சின்ன நர்சரி தொட்டியில் வச்சுருக்கறனால குட்டி குட்டியாக காய்ச்சிருக்கு. பாருங்க, பரவாயில்ல, இதுலேயே சின்ன தொட்டிக்கே இவ்வளோ காய்க்குது. இன்னொரு இதுலேயும் நிறைய ப பழங்கள் வைக்க ஆரம்பிச்சிருக்கு காய்கள். ஆனால் பழுக்க ஆரம்பிக்கல. இந்த செடியில் தான் ஃபஸ்ட்டு பழுக்க ஆரம்பிச்சிருக்கு. பார்ப்போம் அதோட க்ரோத் எப்படி இருக்குன்ட்டு.